பல்லடம் வார சந்தையில் ஒப்பந்ததாரர்கள் அடாவடி சுங்கவசூல். முறையான வழிமுறைகளை தராததால் அனைத்து கடைகளிலும் வசூல் செய்வதாக நகராட்சி நிர்வாகம் மீது ஒப்பந்ததாரர் சரமாரி குற்றச்சாட்டு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் என்.ஜி.ஆர் சாலையில் அமைந்துள்ள வாரசந்தையானது திங்கட்கிழமை நாட்களில் மட்டும் செயல்படும். சுமார் 500க்கும் மேற்பட்ட சிறு வியாபாரிகள் இங்கு கடை அமைத்து வியாபாரம் செய்து வருகின்றனர். இந்த வாரச்சந்தையில் கடை வைத்துள்ளவர்களுக்கு 100 ரூபாய் சுங்க கட்டணம் வசூலிக்கப்படுவது வழக்கம். இந்நிலையில் நபர் ஒருவர் என்.ஜி.ஆர் சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஆட்டோவில் பொருட்கள் விற்பனை செய்யும் சாலையோர வியாபாரிகளிடம் 100 ரூபாய் சுங்க கட்டணமாக வசூலித்தார். மேலும் வசூலித்த தொகைக்கு உண்டான ரசீது ஏதும் தராமல் அவர் வசூலித்ததை கண்டறிந்த அப்பகுதியினர் இது குறித்து அங்கிருந்த நகராட்சி அதிகாரிகளிடம் தெரிவித்தனர். தொடர்ந்து சுங்க வசூல் செய்தவரை நகராட்சி அதிகாரிகள் நகராட்சி அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்றனர். மேலும் இதுகுறித்து சுங்க கட்டணம் வசூலித்த நபர்கள் கூறுகையில், தாங்கள் இதற்கான டெண்டர் 14 லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கியுள்ளதாகவும், இன்றளவும் நகராட்சியில் தங்களுக்கு எந்த ஒரு ரசீதும் வழங்கவில்லை என்றும், ஒரு கடைக்கு இவ்வளவு தொகை தான் வாங்க வேண்டும் என எந்தவித அறிவிப்புகளும் தரவில்லை எனவும், ஆணையாளர், மேற்பார்வையாளர், வருவாய் ஆய்வாளர் என பல்வேறு அதிகாரிகளிடம் இது தொடர்பாக முறையிட்டும் எந்த ஒரு ரசீதும் வழங்கவில்லை என்றும். மேலும் வாரத்திற்கு ஒருமுறை வந்து நகராட்சியில் பார்க்கும் பொழுது அதிகாரிகள் இல்லாமல் போய் விடுவதாகவும், தாங்கள் கட்டிய 14 லட்சம் ரூபாய்க்கு என்ன செய்வது என்று தெரியாமலேயே இதுபோல் சுங்க கட்டணம் வசூலித்து வருவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். வாரச்சந்தையில் அமைந்துள்ள 500க்கும் மேற்பட்ட கடைகள் மட்டுமில்லாமல் திங்கட்கிழமை நாட்களில் என்.ஜி.ஆர் சாலை முழுவதும் வாகனங்களில் வைத்து பொருட்களை விற்பனை செய்பவர்களிடமும் சுங்கம் வசூல் செய்வதை தடுக்க நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
நீ சந்தக சத்தி நமக்கு பணம் கட்டி கொடுக்காட்டா போற வெளியே போறது.
மினிஸ்டர் மாதிரியே பேசுறீங்க நீங்க. என்ன இதான் பேசுறீங்க?
ஆமாங்க, இதான் பேசுறோம். நீங்க தடுக்கணும்.
கமிஷனர் பாருங்க. நீங்க யாருங்க? ரிப்போர்ட்டர்.
உள்ள போடக்கூடாது, சந்தைக்கு டிஸ்டர்ப் ஆகுங்க. உள்ள இப்போ நம்ம சந்தையில் ஏழை கொடுத்துருக்கோம், நம்ம வசூல் அவங்க கெடுக்கிறாங்க.
யாருக்கு எடுக்கிறதுங்க?
வெளியே போகிற கெடுக்கிறாங்க இல்லைங்க.
ம்.
அப்புறம் அவங்க காசு வாங்கி தரலாம், இல்லாட்டி அவன் போடக்கூடாது. வெளில ஏதோ ஒன்றுனா அவன் போடக்கூடாது.
இல்லை, இப்போ இவங்க வந்து ரசீதியோ இது எத்தனை நாளாக இப்போ எப்போ எடுத்தீங்க? ஏலம் எடுத்தது எப்போ?
7 மணிக்கு ஒரு 3 வாரம் ஆச்சுங்க.
3 வாரம் ஆச்சுங்களா?
ஃபஸ்ட்டு 16
எவ்வளோக்கு எடுத்தீங்க? 14 லட்சம். இப்போ எடுத்து 3 வாரம் ஆகியும் இன்னும் ஒன்றுமே கொடுக்கல.
ஒன்றும் கொடுக்கணும். நான் கேட்டாச்சு, போட்டு வச்சுருக்குங்கிறாங்க. நான் வசூல் வர்றப்ப வசூலுக்கு போயிடுறாங்க.
இப்போ போன வருஷம் நீங்கள் தான் எடுத்துக்கிறீங்களா?
அது பார்ட்னர் தான் எனக்கு. அங்கே இருந்து எங்கள் பார்ட்னர் ஆள் மாறி இருக்க வேலை ஒன்று தான்.
ஆ.
எவ்வளோங்க ஐயா வசூல்?
வசூல் கடை கொடுத்து கடைக்கு 100 ரூபா வசூல் பண்ணுறோம். வெளியே வந்து எல்லாம் 50 40 வசூல் பண்ணுவீங்களா? அது பண்ணுவீங்க இருக்கலாம்.
இல்லை, வெளியே 100 ரூபா வசூல் பண்ணுறாருங்களே.
இல்லை, வேனுக்கு தரக்கடைக்கெல்லாம் 30 ரூபாய்ங்க.
வேன் வருங்க, வேன் வருங்க, லோடு வருது இல்லைங்க. அது வாங்க லோடு நம்மளுக்கு பாதிக்க இல்லைங்க. இப்போ அந்த லோடு வந்து நம்மளுக்கு உள்ள வர்றது உள்ள இடம் இல்லை, ரொம்ப உள்ள இடம் இல்லைங்க.
இப்போ இவங்ககிட்ட எத்தனை தடவை கேட்டிருப்பீங்க? யார் கமிஷனர் பார்த்தே கேட்டிங்களா?
நான் இவர் கம்பெனி எங்கே இருக்கிறது இல்லைங்க. நம்ம டைம் இருக்க மாட்டாங்க. ஒரு வந்து உட்காந்துருக்குறோம் இல்லை
இல்லைங்க, ஏலம் எடுத்து இப்போ நீங்கள் 16 லட்ச ரூபா பணம் கட்டியிருப்பீங்கல்ல,
கட்டியாச்சு பணம். அதில் ரசீதை போட்டு போட்டாச்சு. அதெல்லாம் பிரச்சனை.
அப்போ அந்த ரசீது வாங்கி உங்களுக்கு இது கொடுத்துட்டாங்களான்னு கேட்குறேன்.
அந்த ஆறு 3 வாரம் கேட்டுக்கிறாங்க. அந்த 6 ஒன்றும் கொடுக்கல, வச்சுருக்காங்க இங்கே. அதுக்கு நான் சொல்ல சார் எப்படின்னா, இது மாமூலம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதில் எங்களுக்கு கண்டுக்க மாட்டாங்க. இது வசூல் பண்ணுவோம் இல்லையே.
அப்போ நீங்கள் எப்படி வேணால் வசூல் பண்ணிக்கலாம்.
இப்போ எதுவுமே இல்லைங்க. அப்போ நீங்கள் தான் எடுத்திருக்கீங்கிறதுக்கு ஆதாரம் உங்ககிட்ட என்ன இருக்குது?
நாங்கள் பணம் கட்டிக்கிறோங்க சார் தம்பி, 10 லட்சம் பணம் கட்டிக்கிறோம்.
அவங்க வண்டிக்காரங்கள்ட்ட கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி அவங்க வந்து வண்டியை நிறுத்த விடாமல் பண்ணிடுவாங்க, அதுக்கு பயந்து தான் நாங்கள் காசு தரோன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆமாங்க. ஏனுங்க திங்கக்கிழமை நாங்கள் எடுத்துருக்கோம்.
நீங்கள் வண்டியை நிறுத்த விடாமல் பண்ணிடுவீங்க,
ஐயா, இப்போ நீங்கள் ரோட்டில் நிறுத்துகிற கடைக்கு நீங்கள் எப்படி வசூல் பண்ணலாம்? அவங்க எப்படி, இவங்க எப்படி சொல்லியிருக்காங்களா வசூல் பண்ண?
ரோட்டில் நிறுத்தக்கூடாதுங்க. அவங்க இவன் போட போட்டிருக்கா பார்த்தீங்களா, வண்டி நிறுத்தக்கூடாது போட போட்டிருக்காங்க, நிறுத்தக்கூடாதுங்க சொல்லியாச்சுங்க.
சரி, நிறுத்த வேணான்னு சொல்லாமல, நீங்கள் எப்படி வசூல் பண்ணலாம்?
நீ கேட்க மாட்டாங்க சார்.
அதுக்கு வசூல் பண்ணுறது என்ன வித்தியாசம்?
ஏன்னா அவங்க நிறுத்துறதுனால சந்தைக்குள்ள வியாபாரம் பயங்கரமாக பாதிக்கப்படுது.
எதுங்க எங்களுக்கு பாதிக்கலைங்க, பாதிக்குதுங்க.
மக்கள் எவ்வளோ, வியாபாரிகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
இப்போ யாருக்கிட்ட கேட்டீங்க இவங்க வந்து இந்த மாதிரி இதுக்குன்னு சொல்லி?
எதுங்க கேட்டு தான் போடப்படுங்க தம்பி.
யாருக்கிட்ட கேட்டீங்க? இல்லை, யாருக்கிட்ட கேட்டீங்க நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆர்டர் காப்பி வேணும்னு 10 நாளைக்கு முன்னாடி வந்து கேட்டேன்னு?
இவர் கேட்டு இந்த கௌதம் இருக்கார் இல்லைங்க, இவர் ஆர்ஐ பார்க்க கொடுத்தாங்க. ஆர்ஐ கௌதம் இவர் மேனேஜர் பார்க்கல, இவர் கவுன்சிலர் பார்க்க முடியல.
சரிங்க.
அவர் கேட்டு போட்டு திரும்பி சொன்னாங்க, போட்டுக்குதுங்க, நீங்கள் பில்லுடைய நம்பர் கொடுங்க.
மேனேஜர்கிட்ட பார்த்தீங்களா? சரிங்க.
நாங்கள் ஏன் சார் பில்லு நம்பர் இங்கே இருக்க முடியல, இல்லையா நீங்கள் நம்பர் கொடுத்தாங்க. நம்பரை ஜெராக்ஸ் எடுத்து வச்சுட்டேன், வர முடியல சார். நான் வர முடியல.
அதான் ரசீதாவது கொடுத்து நீங்கள் பண்ணியிருந்தா கூட,
ரசீது தம்பி, ரசீது போகிறதுக்கு ரசீது கொடுக்கல. அந்த ரசீது எவ்வளோ
நீங்கள் இப்போ உங்கள்கிட்ட அங்கீகாரமே இல்லைங்களே ஐயா. இப்போ நீங்கள் வசூல் பண்ணது தப்பு தானே?
எப்படி வசூல்? நாங்கள் பணம் கட்டிக்கணும் தம்பி.
இப்போ வசூல்
நீங்கள் வசூல் பண்ணலான்னு எப்படி இது பண்ண முடியும்?
வாரச்சந்தைக்கு தான் பணம் கட்டிக்கிறாங்க. அது வாரச்சந்தை இருக்கு.
ஐயா, நீங்கள் சொல்ல வார சந்தைக்கு பணம் கட்டியிருக்கிறீங்க, உங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்தா தான் நீங்கள் வசூல் பண்ணணும்.
இவன் கொடுத்தா தம்பி, நாங்கள் பணம் கட்டி
ஏன் அப்போ நீங்கள் அதை வாங்கினதுக்கு அப்புறம் தான் வசூல் பண்ணணும்.
அது கொடுக்கல, நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் தானே வசூல் பண்ணணும்.
அது வரைக்கும் நாங்கள் விட்டுறதா?
அப்புறம்.
இது என்ன தம்பி பேசுறீங்க? 3 வாரம் கொடுக்க அப்புறம் 3 வருஷம் பணம் விட்டுருமா?
அது அப்புறம் நீங்கள் எப்படிங்க வசூல்? நீங்கள் அவங்ககிட்ட தானே அதை நீங்கள் கேட்டு தானே வாங்கணும்.
தம்பி கேட்குறோம், அவங்க டைம் வர்றதில்லை, அவங்க டைம் வசூல் இருக்காங்க. நமக்கு நான் வர அவங்க இருக்கிறது இல்லை. ஃபோன் பண்ணால் எங்கேயோ வசூல் பண்ணிருக்கேன், வாங்க சாயந்தரம் வாங்க வைப்பாங்க. சாயந்தரம் சாயந்தரம் இருக்கிறது இல்லை. நாங்கள் என்னங்க வந்துட்டு அதிகாரி கூட அழைச்சதில் நாங்கள் வந்துட்டுங்க. நாங்கள் பகடக்காக ஓட்டுறோம். நீங்கள் என்ன?
அதிகாரி வேலை செய்யாதனால தான் உங்களால் வசூல் பண்ண முடியல.
ஆமாம் ஆமாங்க. அவங்க கரெக்டாக அந்த அவங்க பணத்தை கட்டினா ரசீது கொடுத்துருவாங்க.
பணம் கட்ட ரசீது வச்சுருக்கீங்களா?
அது இருக்குங்க.
இப்போ வச்சுருக்கீங்களா?
இருக்கு வீட்டில் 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 இருக்கு. எட்டு வந்து எட்டு வாங்க.